ஒரு பாதக ஸ்தானத்தில் எடுத்துக்காட்டு, இப்போ மேச லக்னத்துக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம். அந்த இடத்தில் ஒரு கிரகம் அமர்ந்திருக்கிறது. அந்த கிரகத்திற்கு வீடு கொடுத்தவரும் சாரநாதனும் லக்னத்துக்கு மறைந்துவிட்டால் பாதக ஸ்தானாதிபதி அல்லது அந்த இடத்தினால் நமக்கு வரக்கூடிய பாதிப்புகள் ஜாதகருக்கு வராது. ஆனால் அந்த கிரகம் குறிக்கக்கூடிய காரக உறவுகளுக்கு அந்த திசாபுத்தி காலங்களில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு அந்த உறவுகளால் நமக்கு சந்தோஷ தபால்கள் வராது, மகிழ்ச்சியான எஸ்எம்எஸ்கள் வராது, சங்கடங்களையும் துயர துண்டுகளையும் நமது தோள்களில் அணிவிப்பார்கள். எனவே பாதக ஸ்தானத்தில் உள்ள கிரகம் கண்ணீரை தரும், வெந்நீரை அள்ளி கொட்டும். யாருக்கு எப்பொழுது எதனால் என்பதுதான் திசாபுத்திகளினுடைய வாய்ப்பாடு.